நல்ல சால மீன், 2 கிலோ ஃப்ரெஷ் மீன். நல்லா மஞ்சப்பொடி போட்டு சுத்தமாக கழுவுனா தான் மீன் குழம்புக்கு மீன் அந்த ஸ்மெல் வராது. மஞ்சத்தூள், கல்லுப்பு. இங்கே கல்லுப்பு ஒமானில் கிடைக்க கொஞ்சம் கஷ்டம்தான். அது கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணிங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும் மீன் குழம்பு.
ஸ்மெல் வராது.
சும்மா வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பச்சை மிளகா உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். உரப்பு அதிகம் வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம் ரெடி பண்ணி. அது போக பூண்டு, வெள்ளை பூண்டு, இதெல்லாம் அதிகமாக சேர்த்தா உடம்புக்கு நல்லது. அதனால் நாங்கள் அதிகமாக வச்சுருக்குறோம். பெரிய சட்டியாக எடுத்துக்கோங்க, அதான் மீன் கிளம்புற வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கலாம். ஆமாம், சன்ஃப்ளவர் இது நல்லா தான் இருக்கும். நல்லெண்ணெய் இங்கே ரேட் அதிகம், அதனால் சன்ஃப்ளவர். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் மீன் குழம்புக்கு ரொம்ப முக்கியம். வெந்தயம் சேர்த்தா மீன் குழம்பு நல்லா வாசனை இருக்கும். வெந்தயம் நல்லா கருவக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பருவத்தில் இருக்கும்போதே வெங்காயம் போட்டுக்கலாம்.
தக்காளி போடுறது.
நல்லா கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை உள்ள சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ சீக்கிரம் வதங்கிடும். பச்சை மிளகா அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு இதை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டால் நல்லா மணமாக இருக்கும்.
மண்ணு மாதிரி இருக்கும்.
இஞ்சி பேஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா வெட்டி வச்சிருக்கிற தக்காளி இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம ஊர் வராது.
இப்போ மீன் குழம்புக்கு தேவையான மசாலா, இது மீன் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வத்தல் பொடி உரப்பு வேணுங்கிறதுக்காக வத்தப்பொடி, இது மல்லிப்பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க சேர்த்து. மஞ்சள் பொடி லைட்டாக போட்டுக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அப்புறம் மஞ்சள் பொடி ஒரு ஆமாம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு.
மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன்,
ஆமாம், மீன் மசாலா தேவையான அளவு போட்டுக்கோங்க.
மீன் மசாலா இது.
நான் ஒரு 2 கிலோவுக்கு தேவையான அளவுக்கு போடுறேன்.
3 ஸ்பூன் போடுறேன். 3 டீஸ்பூன்.
ஒரு 3 டீஸ்பூன் போடுறேன்.
1 டீஸ்பூன்,
காஷ்மீர் சில்லி பவுடர் நல்லா கலர் நல்லாயிருக்கும், நல்லா உரப்பும் நல்லாயிருக்கும். அதுக்காக இதை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
2 டீஸ்பூன் போதும்.
ஆமாம், இது ஒரு உங்களுக்கு உரப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
2 போதும்.
அப்புறம் மல்லித்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் குழம்பு.
கட்டி கிடைக்கும்.
ஆமாம், மசாலா இந்த அளவுக்கு பருவமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் புளி இதோட நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம்.
தக்காளி போட்டுக்கலாம். கை வச்சு விட்டுதான். இந்த கை வச்சு விட்டுதான்.
இது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி இதோட சேர்த்து ஆட் பண்ணி. மீன் குழம்புக்கு புளி ரொம்ப அவசியம்.
கசடு கசடு வராக்கும்.
இந்த மாதிரி பருவத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இதோட சேர்த்து மீன் குழம்பு ஆட் பண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மீன் நல்ல ஃப்ரெஷ் மீன், சால மீன், நல்ல மீன். குழம்பு கொதிச்சதுக்கு பிறகு மீனை இதோட சேர்த்து போடுங்க. போட்டு நல்லா சாப்பிடுங்க.
துவங்கலா?
சாப்பிடுங்க. மீன் குழம்பு தாளிக்கிறதுக்காக நல்லா பொடி உள்ளி பொடிசை நல்லா கட் பண்ணி வச்சுருக்குறோம். கருவேப்பில் இலை நல்லா ஃப்ரெஷ்ஷு, அப்புறம் கொத்தமல்லி நல்லா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதுவும் பிரஸ்ஸு.
சட்டியை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் பொரிஞ்சால் தான் கசப்பு இருக்காது.
என்ன
இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிட்டு அப்புறம் கருவேப்பிலை இலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இலையை கேரட்டாக போட்டால் கருகும், அதனால் வெங்காயத்தை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை இலையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் தாளிசம் நல்லா மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும்.
ஜூம் பண்ணிடு.
நல்லா வதக்கியாச்சு. இப்போ தாளிச்சத்தை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
அப்படியே மூடி வச்சிருங்க, முடிஞ்சு.
லைட்டாக கிண்டு. உடஞ்சி போகுதுண்ணே.
ஏன் உடையுது?
ஆ.
ம்.
நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இதோட சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மணமாக இருக்கும் மீன் குழம்புக்கு.
ஃபினிஷ்.
ஓகே, மீன் குழம்பு ரெடி. யார் சாப்பிட வரா வாங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யார் சாப்பிட வரீங்களோ வாங்க. நல்லா அருமையான இருக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதே பக்குவத்தில் எல்லோரும் ரெடி பண்ணுங்கள். மீன் குழம்பு செம்மையாக இருக்கும். இது வந்து திருநெல்வேலி ஸ்டைலில் வச்சுருக்கோம்.
ஓகே.